உங்களுடைய முன்னேற்றத்துக்காக ஒரு வாய்ப்புல தாங்க நிச்சயமா வாய்ப்பு தாங்க வெற்றி பெற செய்யுங்க உங்களோட குரலாக உங்களுடைய லட்சியத்திற்காக உங்களின் எதிர்பார்ப்புக்காக ஒரு சேவை செய்ய வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன் கொள்கிறேன் இந்த மண்ணுக்காக சேவை செய்ய ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன் கொள்கிறேன் சின்னத்தில் வாக்களிங்கள் ஒரே ஒரு வாய்ப்பு மனசாரா கேக்குற தெய்வமா உங்களை வணங்கி கேக்குற திரும்ப திரும்ப திராவிட கட்சிகளுக்கு புயல்களுக்கு ஓட்டு போடாதீங்க போவ மக்கள் அது நீங்க தான் உங்களுக்கு ஒரு மாத்திர தர வாய்ப்பு கொடுங்க உங்களுக்கு முன்னேறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க என்ன தாவரை நிச்சயமாக லட்சியமிக்கவர்களுக்கு

உங்களுடைய முன்னேற்றத்துக்காக ஒரு வாய்ப்பு தாங்க நிச்சயமா வாய்ப்பு தாங்க வெற்றி பெற செய்யுங்க உங்களோட குரலாக உங்களுடைய லட்சியத்திற்காக உங்களின் எதிர்பார்ப்புக்காக ஒரு சேவை செய்ய வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக் கொள்கிறேன் இந்த மண்ணுக்காக சேவை செய்ய ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக் கொள்கிறேன் தாமர சின்னத்தில் வாக்களிங்கள்